Bhagavad Gita பிரியர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம். ஸ்ரீமத் பகவத்கீதையின் 3வது அத்தியாயம் கர்மயோகம். இதில் 14வது ஸ்லோகத்தில் பகவான் என்ன சொல்கிறாருன்னா, உணவின்றி உயிர்கள் உண்டாகின்றன, மழையின்றி உணவு உருப்படுகிறது, யட்சத்திலிருந்து மழை வருகிறது, யட்சத்துக்கு பிறப்பிடம் கர்மம். உணவு உயிர், உணவு வரணும்னா உணவு வேணும், உயிர் இல்லை. அந்த உணவுக்கு என்ன வேணும்? மழை வேணும். மழை வந்து எங்கே தான் யக்ஷ யாகத்திலேருந்து வருது. யாகம்ன்றது கர்மம் செய்யறதுனால தான் யாகம் கிடைக்கும். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், இதை கேட்டுங்க. இதை நீங்கள் தினம் பயன்படுத்திட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வெளியில் கிடைக்கும். சித்தர்கள்லாம் உங்கள் கண்கள் கிடைப்பாங்க, தேவர்கள் உங்களுக்கு உதவி புரிவாங்க. என்னென்னா, ஒரு நாளைக்கு பஞ்சமகா யக்ஷன் பேர் 5 இருக்குது. அதை தினமும் கடைபிடிச்சிட்டோம்னா நம்ம கூட தெய்வ சக்தி இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று என்னென்னா தேவ யக்ஷம், ரெண்டாவது ரிஜி யக்ஷம், மூன்றாவது பிதிர் யக்ஷம், நான்காவது நரயக்ஷம், அஞ்சாவது பூத யக்ஷம். இதில் தேவர்களை கும்பிட்டு டெய்லி பூஜை பண்ணுறல, கோயில் சாமி கும்பிட்லையா, அது தேவயக்ஷம். ரிஷி யக்ஷனாக்கா இப்போ திருக்குறள், ஆண்டாள் திருப்பாவை, இது மாதிரி இதெல்லாம் படிச்சுக்கிட்டு அதை ஆராய்ச்சி பண்ணுறது ரிஷி யக்ஷம். பிதிர் யக்ஷனாக்கா தினம் தாய் தந்தை உயிரோடு இருந்தால் அவங்களுக்கு சேவை செய்யணும், இல்லைனாலும் அவங்களுக்கு சில மந்திரத்தை சொல்லி அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், அது பிதிர்யக்ஷம். அதுக்கடுத்து நரயக்ஷம், ஏதாவது ஒரு மனிதன் ஏழை பாழைகள் ஏதாவது ஒரு உணவு, அது நரயக்ஷம். பூதயக்ஷம், ஆடு மாடு காக்கா கோழி ஏதாவது ஒன்று செஞ்சோம்னா இது பூதயக்ஷம். இது அஞ்சுத்தையும் செஞ்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சால் கூட போதும், ரொம்ப ஆடம்பரமாக செய்யணும் அவசியம் இல்லை. ஓம் சக்தி ஓம் ஓம் தத் ஷத் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம்.